தன் குரலால் சேவை செய்து வரும் இவர் தமிழைப் போலவே நீடூழி வாழ வேண்டும்.
ஐயா உங்களுக்காக பூமாலையோடு சேர்த்து ஒரு பாமாலையும் கொண்டு வந்திருக்காரு திரு ரமேஷ் விநாயகம் அவர்கள். இசையமைப்பாளர் ரமேஷ் விநாயகம் அவர்களை மேடை கிளைக்கிறோம். ஒரு பாமாலையின் மூலமாக தன்னுடைய அன்பை கடத்தி இருக்கிறார் நம்மளுடைய அப்துல் ஹமீத் ஐயா அவர்களுக்கு. அதை உங்களுடைய கைகளிலே பிரசன்ட் பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு அபூர்வமான ஒரு மனிதர் அப்துல் ஹமீத் சார். அவர் இந்த புஸ்தகம் வெளியிட்டுன்னு சொன்னபொழுது ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து இந்த வெண்பாக்கள் வந்து எனக்கு தோணித்து. ஸோ அதை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து உங்கள் முறையில் கொடுக்குறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். So I am just going to read this. இந்த வெண்பாக்கள் வந்து என்னுடைய, அதாவது நினைக்கிறதுக்கு முன்னாடி வந்துடுது. அது அவ்வளோ அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது இது வந்து எவ்வளோ எனக்கு அவர் மேலே ஆசை இருக்குது, அவருக்கு என் மேலே எவ்வளோ ஆசை இருக்குன்னு. பட் ஆசையினால் எழுதப்பட்ட வெண்பாக்கள் இல்லை. இவர் வந்து ஒரு மிக உயர்ந்த மனிதர். அது எப்படின்றத நான் சொல்கிறேன் இப்போது. இன்றல்ல நேற்றல்ல இன்தமிழ் தோன்றிய தொல் அன்று முதல் சேர் சீர் அழகெல்லாம். இன்றல்ல நேற்றல்ல இன்தமிழ் தோன்றிய தொல் அன்று முதல் சேர் சீர் அழகெல்லாம் மன்றோரே நன்று இங்கு இவன் குரலில் இந்நாதத்தில் தான் உண்டு ஒன்றிந்த அப்துல் ஹமீது. ஒன்றிந்த அப்துல் அப்துல் மதி ஹமீத் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த காலத்தில் முதல்லேருந்து தமிழில் இருக்கக்கூடிய சகல அழகுங்களும் அழகும் வந்து இவருடைய குரலில் கேட்கலாம். இவர் போல வேறு யாரும் இல்லை. பண்டை தமிழழகும் அண்டை தமிழழகும் கொண்ட பெருமை இவன் கொஞ்ச மொழி உண்ட பெரியோரும் ஒன்றும் தெரியோரும் ஒன்றாய் புரிந்தாடித்தான் மகிழ்வார் பார். உளவியல் உள்ளத்து உணர்வியல் சொல்லின் அளவியல் ஓங்கி அழகாய் வளருமாம் அன்பியல் சேரும் நற்பண்பியல் ஒன்றாகும் இன்னியில் தேர்ந்தான் இவன். வாழ்கனி வையத்தில் வானோர் புகழோங்கி சூழ்க சுடரொளி சூரியனாய் ஆழ்கடல் சீருலகும் தான் உகக்கும் சிந்தனைகள் தூண்டிவிடும் யாருனை போல் இங்கே யார். நலமெல்லாம் கூடட்டும் நும் வாழ்வில் நாளும் விலையில்லா இன்பம் விளைந்தே குலமும் தழைக்கட்டும் தெய்வம் தரும் ஆனந்தத்தேன் மழையில் நனைந்தே மகிழ்ந்து. இதுதான் என்னுடைய வெண்பாக்கள். நன்றி.
நன்றி நன்றி ரமேஷ் விநாயகம் சார், நன்றி சார், மிக்க மகிழ்ச்சி.
இந்த அற்புதமான மரபு தழுவிய கவிதை வரும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. ரமேஷ் விநாயகம் அவர்களோடு இணைந்து ஒரு இசைக்கோலத்தை படைக்கும் வேளையில் அவரோடு இணைந்து பணியாற்ற அந்த அனுபவத்தை என்னாலும் மறக்க முடியாது. கனடிய தமிழர் வர்த்தக சம்மேளனத்துக்காக ஒரு பாடல், அதற்கு முன்பு ஐபிசி தமிழ் என்ற தொலைக்காட்சிக்காக ஒரு பாடல் அதனை உருவாக்கினோம். கவிப்பேரரசர் வைரமுத்து இயற்றிய பாடல். அந்த பாடலுக்கு அவர் கொடுத்த அந்த இசைக்கோலம், அதிலே ஒரு வரி குறைந்திருந்தது. அந்த வரியை இட்டு நிரப்பிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அவரை அவர் மனமார வாயார எனக்கு பாராட்டினார்கள், என்னை பாராட்டினார். அதை நான் என்றும் மறக்க மாட்டேன். நன்றி ஐயா, நன்றி.
நன்றி, நன்றிங்க.